இந்த சின்ன வயசுல ஸ்கூலுக்கு போகலான்னு சொல்லி நாங்கெல்லாம் கத்துற மாதிரி, அழுற மாதிரி, வேற வேற காரணங்களை சொல்ற மாதிரி இன்றைக்கு ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு ஒரு முன்னாள் அமைச்சர் அரசியல்வாதியை கூப்பிட்டு விசாரிக்க போறோம், ஒரு வாக்குமூலம் தந்துட்டு போங்கன்னு சொன்னதுமே இல்லை என்னால் வர முடியாது என்று சொல்லி வேற காரணங்கள் சொல்றது, தலைமறைவாகிறது என்றது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. அப்படி ராஜித சேனாரத்னவும் தொடர்ச்சியாக தேடப்பட்டு கொண்டிருக்கிறார். இன்னும் ஒரு அமைச்சர் கைது செய்யப்படலாம் என்று சொல்லியும் தொடர்ச்சியாக எதிர்பார்க்கப்பட்டு வருது. இன்றைக்கு ஒரு வழக்கு விசாரணையும் நடந்தது. மூன்று முன்னாள் அமைச்சர்கள், அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட விசாரணைகள் எந்த கட்டத்தில் இருக்கு, என்ன நடந்து கொண்டிருக்குன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க ஹவ்லோக் சிட்டி தொடர்மாடி குடியிருப்பிலிருந்து மே மாதம் தங்க முலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி கைப்பற்றப்பட்டிருந்தது. மிகப்பெரிய ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தி இருந்தது. ரெண்டு பெண்கள் அந்த துப்பாக்கியை வச்சிருந்தாங்க. அந்த காருக்குள்ள மறைச்சு வைக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில் இது கண்டுபிடிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு துமிந்த திசாநாயக்க இதனுடைய சொந்தக்காரர் என்ற மாதிரியான ஒரு சில தகவல்கள் போலீசாலையும் சொல்லப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த வழக்கு விசாரணை கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இன்றைக்கு நடத்தப்பட்டிருந்தது. துமிந்த திசாநாயக்க சார்பா முன்னிலையான சட்டத்தரணியால் அவருக்கு பிண கோரிக்கை முன்வைக்கப்பட்டு அந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவருக்கு பிணையும் கிடைச்சிருக்கு. ஆனால் ஒரு சில நிபந்தனைகள், கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு. 2.5 லட்சம் ரூபாய் பெறுமதியான ரொக்க பிணையிலையும் 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான ரெண்டு சரீர பிணைகளையும் அவருக்கு பிணை கிடைச்சிருக்கு. ஆனால் வெளிநாட்டுக்கு போக முடியாது, கடவுச்சீட்டு நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்படணும். இந்த சரீர பிணைகளில் கையொப்பமிட்டிருக்கிற நபர்கள் கூட கொழும்பு பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் இருக்கணும்னு சொல்லி சில கட்டுப்பாடுகளோட அவருக்கு பிணை கிடைச்சிருக்கு. அவர் சார்பா முன்னிலையான சட்டத்தரணி சொல்றார், இந்த மாதிரியான சட்டவிரோதமான ஆயுதம் துப்பாக்கி வச்சிருந்தாருன்னு சொல்லி கைது செய்யறதா இருந்தா அதை நிரூபிக்கிறதுக்கான ஆதாரம் தேவை. ஆனா இதுவரைக்கும் நடத்தப்பட்டிருக்கிற விசாரணைகளை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான எந்த ஒரு ஆதாரமும் நிரூபிக்கப்படலை. இதையும் தவிர இந்த துப்பாக்கி கைப்பற்றப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவரோட கையில இருந்து கூட அது கண்டுபிடிக்கப்படலை. அப்படி இருந்திருந்தாலாவது இந்த வழக்கு விசாரணையை தொடர முடியும். எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லாம, ஆதாரம் இல்லாம இதை வந்து இந்த வழக்கை தொடர முடியாது என்று சொல்லி அவருடைய சட்டத்தரணி ஒரு வாதத்தை முன்வச்சதுக்கு பிறகு அவருக்கு பிணை கிடைச்சிருக்கு. பிணையில விடுதலை கிடைச்சிருந்தாலும் இந்த வழக்கு விசாரணை தொடர்ச்சியா நடத்தப்பட இருக்கு. ரெண்டாவது நபர் ராஜித சேனாரத்ன, முன்னாள் அமைச்சர், கடற்றொழில் அமைச்சராக இருந்திருக்கிறார், சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார், ஊடகத்துறை அமைச்சர்னு சொல்லி பல பதவிகளை வகிச்சிருக்கிறார். மீன்பிடி கடற்றொழில் அமைச்சராக பதவி வகிச்ச காலகட்டத்தில் ஒரு துறைமுகத்துக்கு அபிவிருத்தி திட்டம் என்ற பெயர்ல கொரிய நிறுவனத்துக்கான மணல் அகழ்வுக்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா அரசாங்கத்துக்கு 2.5 கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி அவருக்கு எதிரான ஒரு வழக்கு விசாரணை இல்லாட்டி ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு இந்த விசாரணையை திரும்பவும் ஆரம்பிச்சிருந்தது. ஒரு வாக்கு மூலத்தை தந்துட்டு போங்க, அதுக்கு பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்க முடியும்னு சொல்லி ஊழல் மோசடி ஆணைக்குழு பல சந்தர்ப்பங்களையும் ராஜித சேனாரத்னவுக்கு அழைப்பு விடுக்குது. கடைசியில எதையுமே செய்ய முடியாத நிலையில வீட்டில இருந்து அவர் தலைமறைவாகிறார். அவருடைய போனும் சுவிட்ச் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. இதுக்கு பிறகு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு நீதிமன்றத்தில் போய் சொல்றாங்க, அவர் தலைமறைவாகி இருக்கிறார், அவரை கைது செய்யறதுக்கான ஒரு பிடியான பிறப்பிக்கப்படணும், அந்த மாதிரியான உத்தரவை பிறப்பிங்கன்னு சொல்லி கேட்டதும் நீதிமன்றம் சொல்லியிருந்தது, ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவுக்கு இந்த மாதிரி குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற நபர்களை கைது செய்யறதுக்கான அதிகாரம் ஏற்கனவே இருக்கு, நீதிமன்றத்தினுடைய உத்தரவு தேவை கிடையாதுன்னு சொல்லி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது, ஒரு பதில் சொல்லப்பட்டிருந்தது. இதுக்கு பிறகு ராஜித சேனாரத்னவினுடைய சட்டத்தரணி மைத்ரி குணரத்ன இன்றைக்கு முன்பிண கோரி, அவர் கைது செய்யப்பட்டா அவருக்கு பிணை கிடைக்கணும்னு சொல்லி முன்பிண கோரிக்கை வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்குக்கு இதுவரைக்கும் ஒரு கடைசி தீர்மானம் எடுக்கப்படல. 18ஆம் தேதி ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு இதை பற்றின ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கணும் என்றது மட்டும் நீதிமன்றத்தால் இன்றைக்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கிற ஒரு உத்தரவு. அந்த வழக்கு விசாரணையும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. இந்த வழக்கு விசாரணை நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு ராஜித சேனாரத்ன சார்பா முன்னிலையான சட்டத்தரணி மைத்ரி குணரத்ன வெளியில வந்து சொல்றாரு, இது அரசியல் ரீதியான ஒரு குற்றச்சாட்டு என்ன சொன்னா, இந்த மாதிரி குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற கொரிய நிறுவனத்துக்கு எதிராக ஏற்கனவே வணிக நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவங்கள்ட்ட இருந்து அந்த பணத்தை திரும்பவும் அறவிடுறதுக்கான நடவடிக்கை, நட்டஈடு கோரி இந்த வழக்கு வந்து ஏற்கனவே வணிக நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கு. அதோட ராஜித சேனாரத்னவை எந்த விதத்திலையும் தொடர்பு படுத்த முடியாது. இது அரசியல் ரீதியான ஒரு செயற்பாடு. இதே மாதிரி தான் ஒரு சில வருஷங்களுக்கு முதல்லையும் ஒயிட் வேன், வெள்ளை வேன் கடத்தல் சம்பவம் பற்றி அவர் ஒரு ஊடக சந்திப்பு நடத்தியிருந்தார். இலங்கையில் அது அதிகம் பேசப்பட்டிருந்தது. அந்த வழக்கிலையும் அவரை சிக்க வைக்கிறதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதுலையும் அவர் நிரபராதி என்று சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருந்தது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரியான ஒரு தீர்ப்பு கிடைக்கும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்ற மாதிரி ராஜித சேனாரத்னவினுடைய சட்டத்தரணி மைத்ரி குணரத்ன இன்னைக்கு ஊடகங்களுக்கு சொல்லியிருந்தார். இந்த வழக்கு நடந்த சந்தர்ப்பத்தில் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு நீதிமன்றத்துக்கு வெளியில வந்து ராஜித சேனாரத்னவினுடைய மகன் சதுர சேனாரத்ன ஊடகங்களுக்கு சொல்றார், சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அந்த காலகட்டத்திலையும் கூட ராஜித சேனாரத்ன மேல இதே மாதிரியான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தது. அது எல்லாமே அரசியல் குற்றச்சாட்டுகள், போலியா சோடிக்கப்பட்ட வழக்குகளா இருந்தது. நிரபராதி என்று சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருந்தது. இந்த வழக்குல ராஜித சேனாரத்ன கைது செய்யப்பட்டாலும் கைது செய்யப்படாட்டியும் இந்த ஆட்சியை கவிழ்க்கிறது உறுதி என்ற மாதிரி ஒரு சபதம் எடுத்திருக்கிறேன் என்ற கருத்தை ராஜித சேனாரத்னவினுடைய மகன் சதுர சேனாரத்ன இன்னைக்கு ஊடகங்களுக்கு சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இந்த ரெண்டு பேரும் சொல்ற மாதிரி அவர் நிரபராதியா இருப்பாரா இருந்தா ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவுக்கு போய் ஒரு வாக்குமூலம் கொடுக்கறதுல என்ன பிரச்சனை இருக்குன்றதுதான் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கேள்வி. ராஜித சேனாரத்ன எங்கன்றது இன்றைக்கு வரைக்கும் போலீஸுக்கு தெரியாது. யாருக்கும் தெரியாதுன்னு சொல்றதை விட போலீஸுக்கு தெரியாது, இல்லாட்டி தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கிறாங்களான்றதும் அடுத்த கேள்வி. மூன்றாவது முன்னாள் அமைச்சர் ரோஹித் அபேகுணவர்தன, தங்கம் இல்லாட்டி ரத்தரங்கன்னு சொல்லி சொல்லப்படுற ஒரு நபர், அவரே ரத்தரங்கன்னு சொல்லி தனக்கு ஒரு பேர் இருக்குன்னு சொல்லி ஊடகங்கள்லையும் பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி ரோஹித் அபேகுணவர்தன சம்பந்தமாகவும் பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தது. அவரும் கைது செய்யப்படலாம் என்ற மாதிரி போன மாதத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பேசப்பட்டு வருது. அண்மையில் 28 பேருடைய முன்னாள் அமைச்சர்கள், அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள், முக்கியமான பதவிகளை வகிச்ச நபர்கள் உட்பட 28 பேரினுடைய பேர் விவரங்கள் வெளியாகி இருந்தது. இந்த நபர்களினுடைய சொத்துக்கள் எல்லாம் முடக்கப்படலாம்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அதுல ரோஹித் அபேகுணவர்தனவினுடைய பெயரும் உள்ளடக்கப்பட்டிருந்தது. அவர் மேல ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஹைவே மோசடி, வாகனங்களை சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு இறக்குமதி செய்து வச்சிருந்தார் என்ற குற்றச்சாட்டா இருக்க முடியும். இல்லாட்டி போன வருஷத்துல வந்து ஹை என்ஜின் கெப்பாசிட்டி இருக்கிற மோட்டார் பைக்கை பயன்படுத்தி கொண்டு ரணில் விக்ரமசிங்கவுக்கு சார்பா ஆதரவா ஜனாதிபதி தேர்தலுக்கு ஒரு பேரணியை நடத்தினார் என்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள், சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை சேகரித்து வச்சிருக்கிறாருன்னு சொல்லி ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. இந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படுமா இருந்தால் அரசியலிருந்து விலகிறதுக்கு நான் தயார் என்ற மாதிரியும் அவர் ஒரு கருத்தை கூட சொல்லியிருந்தார். எப்படியா இருந்தாலும் இந்த விசாரணையும் திரும்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அவர் கைது செய்யப்படலாம் என்ற மாதிரி போன மாதத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பேசப்பட்டு வருது. ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவும் அதை பற்றின விசாரணைகளை திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல ஊடகங்களுக்கு கருத்து சொல்லும் போது சொல்றார், அடுத்த கைது செய்யப்பட இருக்கிற நபர் யாருன்றதை தீர்மானிக்கிறது அரசாங்கம் கிடையாது, ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவுக்கு அதுக்கான முழுமையான அதிகாரம் இருக்கு. சட்டம் அண்மையில திருத்தப்பட்டிருந்தது. திருத்தப்பட்டிருக்கிற சட்டத்துக்கு அமைய ஒரு நபரை வந்து கைது செய்யறதுக்கான அதிகாரம் இருக்கு. என்று சொன்னா முதல்ல இருந்து சட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்துல வழக்க பதிவு செய்து நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு அமையதான் ஒரு நபரை வந்து ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு கைது செய்ய முடியும். ஆனா இப்ப இருக்கிற சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவரை கைது செய்யறதுக்கு நீதிமன்றத்தினுடைய உத்தரவு தேவை கிடையாது. இந்த மாதிரியான காரணங்களை சொல்ல முடியாது. இப்ப ராஜித சேனாரத்ன தலைமறைவாகி இருக்கிறாருன்னு சொன்னா அவருக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கிற நபர்களினுடைய சொத்துக்களை முடக்கிறதுக்கு கூட சட்ட இயலுமை இருக்கு. நீண்ட நாட்களுக்கு அவர்களால தலைமறைவாகி இருக்க முடியாது என்ற மாதிரி பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல ஒரு கருத்தை வந்து இன்னைக்கு ஊடகங்களுக்கு சொல்லியிருந்தார். ரோஹித் அபேகுணவர்தன இதுக்கு முதல்ல விசாரணைக்கு அழைக்கப்பட்ட சந்தர்ப்பத்துல எனக்கு பாம்பு கடிச்சிருக்கு, பாம்பு கடிச்சதால விசாரணைக்கு வர முடியாது என்று சொல்லி ஒரு கருத்தை சொல்லியிருந்தாராம். பாம்பு கடிச்சாலும் அந்த பாம்பு எடுத்துக்கொண்டாவது இனி நீங்க விசாரணைக்கு வர வேண்டி இருக்கும் சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல ஊடகங்களுக்கு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி சாட்டு சொல்ல முடியாது, எந்த காரணத்தையும் சொல்ல முடியாது, தலைமறைவாக முடியாது, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அடம் பிடிக்கிற பிள்ளைகள் மாதிரி காய்ச்சல் பாம்பு கடிச்சிருக்கின்ற மாதிரியான காரணத்தை சொல்ல முடியாது. என்ன காரணத்தை சொன்னாலும் ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழு இந்த மாதிரியான நபர்களை கைது செய்யும் என்ற ஒரு உறுதிமொழியை பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல திரும்பவும் கொடுத்திருக்கிறார். என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.